இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Puducherry நகரப்பகுதியில் முப்பத்தி இரண்டு சந்திப்புகளில் உள்ள சிக்னல்கள் மூன்று கோடி செலவில் புதுப்பொலிவு பெற உள்ளது. புதுச்சேரியில் வாகன போக்குவரத்து அதிகரித்துள்ளது. அதனை ஈடுகட்ட முடியாமல் சாலைகள் திணறி வருகின்றன. குறிப்பாக சிக்னல்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. ஆனால் நகரப்பகுதிகளில் பல இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிக்னல்கள் முழுவதுமாக செயல்படவில்லை. அதில் உள்ள சிக்னல் விளக்கு எரியாமல் இருளில் மூழ்கி கிடக்கின்றது. மேலும் சிக்னல்கள் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு கம்பங்களும் சரிந்து போய் கிடக்கின்றன. சிக்னல்கள் செயல்படாத இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு நீண்ட நேரம் வாகன ஓட்டிகள் காத்து கிடக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து நகரப்பகுதியில் முப்பத்தி இரண்டு சந்திப்புகளில் மூன்று கோடி ரூபாய் செலவில் சிக்னல் புதுப்பொலிவு பெற உள்ளது. இதற்காக சிக்னல்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவற்றை முக்கிய சிக்னல்களில் இறக்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விரைவில் இருண்டு கிடக்கும் சிக்னல்கள் அனைத்தும் புதுப்பொலிவுடன் வாகனங்களுக்கு வழிகாட்ட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் போக்குவரத்து காவலர்கள் இதுகுறித்து கூறுகையில், நகரப்பகுதியில் அதிகரித்து வரும் வாகனங்களை கருத்தில் கொண்டு அனைத்து சிக்னல்களும் புது பொலிவுடன் இயக்க உள்ளதாகவும், இதன் மூலம் ஒரே நேரத்தில் வாகனங்கள் குவிந்து கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்கப்படும் என்றும் கூறியுள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.